<laughs> எனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எனக்கு ஆட்சி என்ற விளக்கு கிடைத்திருக்கிறது, அற்புத விளக்கு. அதை வைத்துக்கொண்டு நான் பல மேஜிக்குகளை செய்து மக்களை மயக்குவேன். என்னை யாரும் தோற்கடிக்க முடியாது. நான் சர்வாதிகாரி, நான் சர்வாதிகாரி. <laughs>
மக்களுக்காக தொண்டு செய்வதற்காக உன்னுடைய பதவியை பயன்படுத்திக்கொள். மக்கள் ஏமாளிகள் அல்ல. எத்தனை காலத்துக்குத்தான் ஏமாற்ற முடியும்? எனவே ஏழை எளிய மக்களே, நீ காப்பாற்று, நிச்சயமாக பலன் கிடைக்கும். இல்லை என்றால் வருகின்ற வீழ்ச்சியை உன்னால் மட்டுமல்ல, எந்த விதியாலும் தடுக்க முடியாது. புரிந்து கொள்.